கோடை காலம் வந்துருச்சு. இந்த கோடை காலத்தில் பெரிய தலைவலி நமக்கு இந்த வேர்வை நாற்றம் தான். எத்தனை தரம் குளித்தாலும் நம்ம மேலே வியர்வை நாற்றம், அப்புறம் முகப்பரு, வேக்குருன்னு இது எல்லாமே இந்த கோடை காலத்தில் நமக்கு அதிக தொல்லை தரக்கூடியதாக இருக்கும். இதையெல்லாம் சமாளிக்கிற மாதிரி வீட்டிலேயே ரொம்ப ஆரோக்கியமான முறையில் ஒரு குளியல் பொடி ரெசிபி எப்படி பண்ணுறதுங்கிறதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லது. சின்னவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து பெண்கள்லேருந்து ஆண்கள் வரைக்கும் யார் வேணாலும் இந்த பொடியை வந்து யூஸ் பண்ணலாம். நான் வந்து மஞ்சள் கிழங்கு வாங்க போகும்போதே அரை கிலோ பார்த்திங்கன்னா பூலான் மஞ்சள் கிழங்கும் தனியாக வாங்கிட்டேன். அது வந்து குளியல் பொடிக்கு மட்டுமே யூஸ் பண்ணக்கூடிய பூலான் கிழங்கு. இதை வந்து வெள்ளை கஸ்தூரி மஞ்சள் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு அரை கிலோ வாங்கிட்டேன். இந்த குளியல் பொடிக்கு நிறைய பொருட்கள் நம்ம நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கணும். ஆனால் நம்மளால் சேகரிக்க முடிகிற சில பொருட்களை நம்ம முன்கூட்டியே வாங்கி சேகரம் பண்ணி வச்சுட்டோன்னா கிடைக்காத சில பொருட்களை நாட்டு மருந்து கடையில் வாங்கி சேர்த்து நம்ம பொடி அரைச்சிக்கலாம். அந்த வகையில் வெள்ளை பூலான் கிழங்கு நான் முன்னாடியே வாங்கி வச்சுட்டேன். இதை நல்லா வந்து காய வைக்க போகிறேன் கட் பண்ணி. அடுத்ததாக எலுமிச்சம்பழம். இந்த சம்மர் சீசனில் எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு பழம் எல்லாமே நம்ம வீட்டில் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அந்த தோலை வேஸ்ட்டாக கீழே போட்டுறாதீங்க. அதை காய வச்சுட்டு இந்த குளியல் பொடிக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பூலான் கிழங்கை நல்லா மண் போக அலசிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி இதை வந்து வெயிலில் காய வைக்கணும். இந்த பூலான் கிழங்கு தான் நமக்கு முதல்ல தேவைப்படுற பொருள். ஏன்னா இந்த கிழங்கு காயறதுக்கு 15 நாளாவது ஆகும். இந்த கோடை காலத்தில் மஞ்சள் சீசனில் மஞ்சள் விற்கிறவங்க இந்த கிழங்கும் விற்பாங்க. அதனால் வாங்கிக்கிங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி காய போட்டு எடுத்துட்டோன்னா இது அரை கிலோ. ஆனால் வந்தது பார்த்திங்கன்னா 50 கிராம் அளவுக்கு தான் காஞ்சதுக்கப்புறம் நம்ம கையில் கிடைக்கும். நான் வந்து மஞ்சள் எல்லாமே காய வச்சுருக்கேன். இது கூடவே எலுமிச்சந்தோல், ஆரஞ்சு தோல், இந்த பூலான் கிழங்கு இதுவுமே சேர்த்து இப்போ காய வச்சுட்டேன். இதெல்லாம் கொஞ்சம் முன்கூட்டியே ரெடி பண்ணுற பொருளுங்கிறதுனால இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டே வாங்கியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 15 நாளைக்கு அப்புறம் அந்த கிழங்கு பார்த்திங்கன்னா பூலான் கிழங்கு எவ்வளோ சுக்குநூறாக கொஞ்சமாக போயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா அரை கிலோ வாங்கினேன். ஆனால் இப்போ நல்லா காஞ்சி போய் ஒரு 50 கிராம் அளவுக்கு தான் இருக்குது. உங்கள்கிட்ட இந்த கிழங்கு கிடைக்கலன்னா நீங்கள் வந்து தாராளமாக நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கிங்க. இது கூடவே ஆரஞ்சு பழத்தோல், எலுமிச்சம் பழத்தோல் எல்லாமே நல்லா வந்து காஞ்சி வந்துருச்சு. அடுத்ததாக மறிக்கொழுந்து ஒரு கட்டு அளவுக்கு வாங்கிக்கிட்டேன். அதையுமே காய வச்சுக்கலான்னு. மறிக்கொழுந்து பூ வாசனை உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. அடுத்ததாக நம்ம சேகரம் பண்ண போகிற பொருள் பார்த்திங்கன்னா குப்பை மேனி இலை. இது வந்து கிடைக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. தெரு ஓரங்களையும் சரி, வீட்டு கொல்லைப்புறத்துலேயும் கிடைக்கும். அடுத்ததாக வேப்பந்தழை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள். இதையெல்லாம் நம்ம முன்னாடியே சேகரம் பண்ணி வச்சு காய வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கட்டு அளவுக்கு குப்பை மேனி இலை, ஒரு கட்டு அளவுக்கு வேப்பந்தழை, இதையெல்லாம் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சு இதை வெயிலில் காய வச்சு எடுத்துடலாம். உடல் அரிப்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது குப்பை மேனி இலையும் வேப்ப இலையும். அதனால் குளியல் பொடியில் மறக்காமல் இதை சேர்த்துக்குங்க. நல்லா தண்ணியை வடிய விட்டுட்டு இந்த இலைகளையும் முன்கூட்டியே நல்லா காய வச்சுக்கலாம்.
ஒரு கட்டு மறிக்கொழுந்து வாங்கினேன். இதையும் ஒரு பிளேட்டில் போட்டு தனியாக காய வச்சுக்கலாம். இது குளியல் பொடியில் சேர்க்கும் போது நம்ம உடம்புல வந்து நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்தே காய வச்சிருச்சேன். எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு காஞ்சி வரணும். அப்போ தான் நமக்கு வந்து வேஸ்ட்டாக போகாது. அடுத்ததாக இப்போ குளியல் பொடிக்கு மெயினான பொருட்கள்லாம் என்னென்ன சேர்க்கணும்னு பார்த்துடலாம். 1 கிலோ அளவுக்கு நாட்டு பயிறு, பச்சை பயிறு. இது வந்து நாட்டு பயிர் வாங்குங்க, அதான் நல்லது. பாலிஷ் பயிர் வாங்க வேணாம். நாட்டு பயிர் நல்லா குட்டி குட்டியாக இருக்கும். இதை வந்து நல்லா வெயிலில் காய வச்சுக்கலாம். 1 கிலோ பச்சை பயிருக்கு அரை கிலோ அளவுக்கு கடலைப்பருப்பு. இந்த பச்சை பயிரும் கடலைப்பருப்பும் நம்ம உடம்புக்கு வந்து நல்ல ஒரு கலரை கொடுக்கும். ஆயில் ஸ்கின் அதிகமாக உள்ளவங்களுக்கு கடலைப்பருப்பு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி பாசி பருப்புமே ரொம்பவே நல்லது. குளியல் பொடிக்கு மெயினான பொருள் பார்த்திங்கன்னா இது ரெண்டும் தான். இப்போ இது எல்லாமே நல்லா வெயிலில் காய வச்சுட்டேன். எனக்கு கிடைச்ச பொருள் மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்து நான் காய வச்சுட்டு, அடுத்தது நான் நாட்டு மருந்து கடைகளில் சில பொருட்கள் வாங்கினேன். அதெல்லாம் என்னென்னு பார்த்துடலாம். 100 கிராம் அளவுக்கு ஆவாரம்பூ. இந்த ஆவாரம்பூவை நான் தேடினேன், எனக்கு கிடைக்கல. அதனால தான் நான் வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு ஆவாரம்பூ கிடச்சிதுன்னா அதை முன்கூட்டியே வாங்கி காய வச்சு வச்சுக்கோங்க. இதில் உள்ள குப்பைகளை எல்லாம் கொஞ்சம் எடுத்துடலாம். நரம்பு இதுதான் இருக்கும், அது வந்து அந்த இலைகளோட தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப அதிகமான நரம்புகள் இருந்தால் அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்ததாக ரோஜா இதழ். இந்த ரோஜா இதழும் 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரோஜா இதழ் உடம்புக்கு நல்ல ஒரு வாசனையும் கொடுக்கும், கலரையும் கொடுக்கும். ஆவாரம்பூ உடம்புக்கு வந்து நல்ல அந்த அரிப்பு இதெல்லாம் இல்லாமல் இருக்கும். அதனால தான் இந்த ரோஜா இதழ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சந்தையில் மார்க்கெட்டில் கிடைக்கிற அந்த டார்க் ரோஸை வாங்கிடாதீங்க. அது வந்து நம்ம உடம்புக்கோ உகந்ததே கிடையாது. அது பூக்கடைக்காரவங்களே சொல்லிட்டாங்க. அதனால தான் நான் ரோஜா இதழ் வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கினேன். அந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய லைட் ரோஸ் நாட்டு ரோஜா வந்து ஒரு சீசனில் தான் கிடைக்கும் அப்படின்னாங்க. அடுத்ததாக கஸ்தூரி மஞ்சள், மஞ்சள் கஸ்தூரி மஞ்சள் இதுவும் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். அடுத்ததாக சந்தனம், சந்தனக்கட்டை வந்து ஒரு 10 கிராம் அளவுக்கு. இதெல்லாம் நம்ம உடம்புக்கு நல்லா ஒரு வாசனையை கொடுக்கக்கூடிய பொருள். இது வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். நீங்கள் எங்கேயுமே தேடி அலைய வேண்டியதில்லை. முல்தானி மெட்டி பவுடராக தான் கிடைக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த குளியல் பவுடரை அரைச்சதுக்கப்புறம் இதில் கலந்துக்கலாம். முல்தானி மெட்டி சேர்க்கறதுனால முகத்தில் உள்ள பரு வேர்க்குரு எல்லாமே போகும். அடுத்ததாக வெட்டி வேர் வந்து 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். வெட்டி வேர் வந்து உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி தரக்கூடியது. இது கோடை காலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வியர்வை நாற்றம் கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காது. இப்போ இது கலந்தது, இப்போ நாட்டு மருந்து கடையில் வாங்கின இந்த பொருளும் நான் ஏற்கனவே வீட்டில் காய வச்சுருந்த அந்த பொருளையும் சேர்த்து ஒரு காட்டன் கிளாத்தில் நல்லா ஒரு 2 நாள் சேர்த்து காய விட்டுடலாம். இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் வாங்கும்போது நல்லா காஞ்சு தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பொருட்களையெல்லாம் ஒரு முறை வெயிலில் வச்சு காய வச்சுட்டோன்னா, காய வச்சு அரைக்கும் போது நமக்கு வருஷ கணக்காக புழு பூச்சி வண்டு எதுவுமே வைக்காது. அதனால தான் நான் ஏற்கனவே சேகரம் பண்ண எலுமிச்சம்பழத்தோல், ஆரஞ்சு தோல் இதையெல்லாம் சேர்த்து இப்போ இது கூடவே மறுபடியும் காய வச்சிடலாம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா குப்பைமேனி இலை, வேப்ப இலை அதெல்லாம் வந்து நான் தண்டோடையே போட்டிருக்கேன். தண்டுலாம் வந்து ரொம்ப நல்லது தான், அதெல்லாம் தூக்கி போட தேவையில்லை.
இப்போ அதையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒட்டுக்கா ஒரு 2 நாள் வரைக்கும் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் மில்லில் கொண்டுட்டு போய் அரைச்சிடலாம். இப்படி வந்து நம்ம அரைக்கும் போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வண்டு பூச்சி எதுவுமே வைக்காது. இந்த குளியல் பொடி வந்து ஆண்கள் வந்து பயன்படுத்தும் போது மஞ்சளை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து தனியாக அரைச்சிக்கலாம் மற்ற பொருள் எல்லாம் சேர்த்து. ஆனால் குழந்தைகள் பெண்கள் எல்லாம் வந்து யூஸ் பண்ணும்போது தாராளமாக இப்போ நான் சொன்ன பொருட்களை எல்லாம் சேர்த்தே அரைங்க. அவ்வளோதான். இப்போ 2 நாள் ஆயிடுச்சு. நான் இதை வந்து அரைக்க கொண்டுட்டு போகிறேன். அதுக்கு முன்னாடி இதில் 100 கிராம் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இந்த வெந்தயம் சேர்க்குறதுனால நம்ம உடம்புல ஒரு நல்ல ஒரு வலுவழுப்பு தன்மை கிடைக்கும். வெந்தயமும் உடம்புக்கு குளிர்ச்சி இந்த வேன நாளையில். இப்போ காய வச்சதை நான் கொண்டுட்டு வந்து இந்த குளியல் பவுட்ரு அரைக்கிறதுக்குன்னே இருக்கிற தனி ஒரு மிஷின் மில்லு இருக்கும், அங்கே கொண்டுட்டு வந்து நான் அரைக்க வந்துட்டேன். அரைக்கும் போதே வாசனை அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா நம்ம சேர்த்துருக்கிற ஆரஞ்சு லெமனு இந்த தோலோட வாசனைகளே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம ரெடி பண்ண குளியல் பொடி ஒரு வழியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா வாசனை கம கமன்னு அவ்வளோதான் சூப்பராக இருந்துச்சு. வியர்வை நாளையில் இதை தேய்ச்சி நீங்கள் குளிக்கும் போது வியர்வை கூட நல்ல ஒரு வாசனையாக தான் இருக்கும். உண்மையாகவே இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை போட்டு முகத்தில் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்ளை பண்ணிவிட்டு முக பவுடராகவும் யூஸ் பண்ணி குளிக்கலாம். ஆனால் குளிக்கும்போது நம்ம சோப்புக்கு பதிலாக முழுக்க முழுக்க இந்த பொடியை போட்டு நல்லா தேய்ச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டும் குளிச்சிடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் முல்தானி மெட்டி பவுட்ரை இதோட போட்டுடுறேன். இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். முல்தானி மெட்டியும் நம்ம குளியல் பொடியும் நல்லா கலந்து வரட்டும். இதை ஒரு டப்பாவில் எடுத்து நீங்கள் வந்து பாத்ரூமில் சேவ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் கலந்துட்டு இதை தேய்ச்சி குளிக்கலாம். இல்லை எனக்கு ரொம்ப ஆயில் ஸ்கின்னாக இருக்கும் அப்படின்னு சொல்கிற நீங்கள் ஃபஸ்ட்டு சோப்பு போட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து குளியல் பொடியை தேய்ச்சி நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டு குளிச்சிடுங்க. இந்த வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இயற்கையான குளியல் பவுட்ரு இது. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இதை சஜஸ்ட் பண்ணுங்கள். முகத்தில் பருவு இருக்கிறவங்க இதை தனியாக முகத்தில் போட்டு ஒரு 15 நிமிஷம் கழித்து குளிச்சிங்கன்னா முகப்பரு வேர்க்குரு தொல்லை இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லை, உடம்புல அரிப்பு உள்ளவங்க கண்டிப்பாக இந்த பொடியை யூஸ் பண்ணுங்கள். இது நான் பர்சனலாக யூஸ் பண்ணிவிட்டு சொல்கிறேன். உடம்புல அரிப்பு கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காது. தழும்புகள்லாம் கூட மறைஞ்சு போகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா மறக்காமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.